இன்றைக்கி என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் பச்சரிசி. இதுதான் அம்மன் பச்சரிசி பாருங்கள். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா மறு வந்திருக்கு அப்படின் போது அந்த மறுக்கிட்ட தொடர்ந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மறு தன்னால் கீழே விழுந்துடும். அதே மாதிரி மங்குக்கு இந்த பால் வைக்கும்போது அந்த மங்கு சரியாகும். அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க இது நார்மலாகவே அப்படியே எடுத்த அரிசி சாப்பிட்லாம். இது பேரே வந்து அம்மன் பச்சரிசி. பச்சரிசி மாதிரி தான் இருக்கும், அரிசி மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. இதை தொடர்ந்து அல்சர் உள்ள பேஷண்ட்டுகள் ஒரு ஏழு நாள் எடுத்துகிட்டு ஏழு நாள் பத்தியம் சாப்பாடு, அதாவது காரம் புளி எதுவுமே இல்லாமல் உப்பு போட்டு கஞ்சி மட்டும் குடிக்கும்போது, தண்ணீரை குடிக்கும்போது அந்த அல்சர் குணமாகன்ற நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் யாரும் சொல்லாத தகவல் இதுலேருந்து ஐயா என்ன சொல்ல போகிறான்னு பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்க?
எப்பவுமே மனமகிழ்ச்சி, ம மன மகிழ்ச்சி, அப்புறமா அந்த என்ன சொல்கிறது ஒரு நம்பிக்கை, ஒரு முக வளர்ச்சி எல்லாம் சூப்பராக அப்படியே ஒரு ஹீரோ மாதிரியே இருக்கீங்க.
ம்,
என்ன காரணத்தில் அது ஒரு இன்னொரு வீட்டில் கண்டிப்பாக நான் அந்த ரகசியம் ரகசியம் கேட்குறேன்.
கண்டிப்பாக பே சொல்கிறேங்க.
இப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தாங்க, இது இதுதான் அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவோம், உங்களுக்கே தெரியும்.
ஆமாங்க.
இப்போது இந்த அம்மன் பச்சரிசி பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைக்கும் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டுக்கும் சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் அல்சர் கம்ப்ளைண்ட்டுக்கும் சாப்பிட்றாங்க.
ம் ம்
இது பொடியாகவும் கிடைக்கிது, இது நாட்டு மருந்துகள் வாங்கி சாப்பிட்றாங்க. இதில் என்னென்ன மருத்துவ பயன்கள் இருக்குது, யாரும் சொல்ல தகவல், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஐயா, இப்போ நீங்களே மேக்ஸிமம் எல்லா தகவலும் சொல்லிட்டாங்க.
ம்,
இது வந்து இன்னும் சில மருந்துகள் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
இது மருந்துகள் பயன்படுத்தும் முதல்ல இது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி, இதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ளவனாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வேதிய பொருட்கள் இருக்குது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இந்த மூலிகைக்கு வந்து உண்டு.
ம்,
இது வந்து வலியை வந்து குறைக்கும், அப்புறம் இன்ஃப்ளமேஷனை குறைக்கும்.
ஓ சூப்பர்.
இப்போ மருவில் வந்து வைக்கிறோம், மருவை வந்து சில பேர் கிள்ளிடுவாங்க.
ம், ஆமாம்.
இந்த பாலை வந்து வச்ச உடனே அந்த வலியும் அந்த எரிச்சலும் வந்து போக்கும்.
ம், அங்கே இருக்க தொற்றுகள் இடையும்.
ஆமாம், தொற்றுகள் போகும். இந்த மறு விழுந்த இடத்துல தடையே இருக்காது. இது மக்கள் பயன்படுத்துறவங்க நல்லா தெரியும்,
ஆமாம், அந்த ம அந்த அடையாளமே இருக்கிறதில்ல, நார்மல் ஸ்கின்னாக மாறிடுது.
அந்த அடையாளமே இருக்காதுல்ல, மாறுது. அதே ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த வந்து அரைச்சி வந்து சில பேர் வச்சு கட்டுறது பார்த்துருக்கேன் நான், இந்த வைத்தியர்கள் அனுபவத்தில்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அந்த அந்த இன்ஃப்ளமேஷனை இது பெயினையும் வந்து குறைக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைலோக்கின் அந்த மாதிரியான லோக்கல் அனஸ்தீசியா ஜெல்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க, எரிச்சல் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்களுக்குமே வந்து இது அல்டர்னேட்டாக வந்து பயன்படுத்தலாம்.
குறைக்குது. ஆமாம் ஆமாம். ம் ம் ஓகே.
இதை எப்படிலாம் ஒரு மனிதனுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதை வந்து கீரையாக வந்து சமைச்சு சாப்பிடும்போது தாளிக்கக்கூடாது.
ம் ம் ஆமாம், தாளிக்கக்கூடாது, அப்படியே அப்படியே சாப்பிடணும்.
தாளிப்பு வந்து எண்ணெய் போட்டு இந்த கடுகு சீரகம்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது. துவரம் பருப்போடு சேர்ந்து இதை கடைஞ்சி சாப்பிட்லாம்.
ம்
அந்த மாதிரி சாப்பிடும்போது இது நல்ல ரிசல்ட். இது பால் வருதே, இந்த மூலிகை வந்து அப்படியே சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பூண்டு மட்டும் போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
இது ஏற்கனவே இந்த வந்து இந்த இந்த இது கில்லுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பால் மாதிரி வரும், வெள்ளையாக வந்து வருது.
வெள்ளையா? ஆமாம் ஆமாம்.
இந்த பா இந்த பாலே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும்.
ஒரு மருத்துவ குணம். ஆமாம், பாதிப்பும் இல்லை,
இதனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வந்து கிடையாது. பாருங்கள், கில்ல கில்ல அந்த பால் வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே தான் இருக்கும்.
இந்த பாலை வந்து அந்த இது மாதிரி வைப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி மங்கு அந்த இடத்துக்கு இந்த பாலை வந்து பூசலாம். மங்கு வந்து போகும். ஸ்கின் பேட்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து கிளியர் ஆகும். ஸோ நிறைய மருந்துகளை வந்து பயன்படுத்தணும். இதில் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா இதுவும் ஒரு ஒரு மருந்தை வந்து காலையில் வந்து அப்ளை பண்ணி முகத்தில் வந்து அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது பிராங்கியல் டியூப்ஸை வந்து டைலேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே.
நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த துவாரங்களை வந்து விரிவுபடுத்தக்கூடிய கெப்பாசிட்டி இந்த மூலிகைக்கு வந்து உண்டு.
ம் ஓ ஓ சூப்பர் சூப்பர். ஆ
அப்புறம் பிராங்கியல் ஆஸ்துமா இருக்கவங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மூலிகையை வந்து அஹ், மருத்துவரின் ஆலோசனைப்படி கரெக்டான முறையில் இதை வந்து உள்ளே எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இது வந்து இப்போ பொடியாகவும் கடைகளில் கிடைக்குதுங்க ஐயா, மூலிகை பொடி.
ம் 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 ஆமாம் ஆமாம் கிடைக்குது.
அப்போ சொல்லக்கூடிய முறைப்படி இதை வந்து எடுத்து சா சாப்பிட்டு வரலாம்.
ம்
இல்லை ஒரு கஷாயமும் சாப்பிடலாம். இதோட சில கூட்டு சரக்குகளை வந்து சேர்த்தணும்.
ம்
அந்த முறைப்படி கரெக்டான சுத்தி முறை என்னன்னு சொல்லிட்டு மருத்துவ ஆலோசனைப்படி இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா பிராங்கியல் டியூப்ஸ் வந்து டைலைட் அப் லைட் அவுட் பண்ணும்.
ம்
நிறைய பேர் சளி அடிக்கடி பிடிக்குது, நெஞ்சில் வந்து சளி வந்து கபம் வந்து கட்டுது, அப்படி இருக்கவங்களுக்கு இந்த அம்மன் பச்சரிசி நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ம் ம் சார், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது லிவர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க கீழே நெல்லையோடு சேர்ந்து இதையும் கலந்து மோரில் குடிக்கலாம் அப்படின்றாங்க. இது கொடுத்துட்டு வராங்க நிறைய கிராமங்களில்.
ம்
நீங்கள் எப்படி சஜஷன் பண்ணுறீங்க? ஓகே, கொடுக்கலாமா வேண்டாமா?
கொடுக்கலாங்க ஐயா. ஆனால் குறைவான அளவில் கிளாநல்லியை வந்து இப்போ ஒன்றில் வந்து மூணு பாகம் வந்து கீழாநெல்லியும் ஒரு பாகம் இது சேர்த்துக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு பத்து இலைகளை மட்டும் கசக்கி இந்த சாறு அதோடு சேர்த்து கொடுத்துக்கிட்டு வரலாம்.
Okay okay.
சில பேருக்கு வந்து இது வந்து கொஞ்சம் அட்வர்ஸ் ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால் வந்து இது ஒரு அளவு வந்து ரொம்ப கம்மியாக வந்து பயன்படுத்தணும்.
ஓகேங்கய்யா. இப்போ குழந்தை பெற்ற தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு கொடுக்கும்போது பால் ஒரு சிலருக்கு குறைவாக சுரக்கிறது அப்படின்றாங்க.
ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பால் கருவாடு அப்படின்னு பால் பெருக்கி அப்படின்னு நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சரிசியும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடுத்துட்டு வராங்க.
ம்
அதில் நல்ல ரிசல்ட்டும் வருது. இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எப்படி கொடுக்கலாம்?
ஐயா, இப்போ தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்கிறாங்க, சதாவரி, அதோட சேர்த்து இதை வந்து கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓ, சூப்பர் சூப்பர் super super.
அது வந்து மூணு பாகம், இது ஒரு பாகமும் கொடுக்கணும்.
ஒரு பாகம் கொடுக்கணும். ம் தன்மை இருக்குது.
ஒரு ஒரு மூலிகைக்கு ஒரு தன்மை இருக்குது. அது அதை மட்டும் அதை அப்படியே பேஸ் பண்ணி போக முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து உடனடியாக வேலை செய்யும்.
ம் ம்
ஒரு பொருளை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கினா என்ன வேலை செய்யும், வெளி போகிற வெளியில் வந்து பூசினா என்ன வேலை செய்யும்னு இருக்குது.
ம் வெளியே போச்சுன்னா என்ன வேலை செய்யும்? ஆமாம்.
ஸோ அந்த தன்மைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கோட இது சேர்த்து எடுக்கும் போது அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பால் சுரப்பிகள் வந்து நல்லா சுரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட அளவு வந்து கம்மியாக பயன்படுத்தணும்.
Super, excellent எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தகவல். இதெல்லாம் கிடைக்கலன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மருத்துவர் வந்து கண்டிப்பாக சஜஷன் பண்ணி உங்களுடைய மருத்துவ பிரச்சனைகள் சொல்லி ஆலோசனை பண்ணி அந்த நோய் நொடிகளை குணமாக்கிவாங்க. நிறைய பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட நிறைய நோய்கள் குணமாகிற உணவே மருந்தை மூலம் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.